முந்நூறு குழிகளுக்கு மேலே வந்து இங்கே தோண்டியிருக்காங்க. அதில் வந்து இரநூறு குழிகளுக்குள்ளே நாங்கள் அடக்கம் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொன்னாங்க. முப்பத்தி ஒம்பது ஃபுல் பாடிஸ் மட்டும்தான் இப்போ புத்துமலா பகுதியில் அடக்கம் பண்ணப்பட்டிருக்கு. மீ மீதி இருக்கக்கூடிய குழிகளுக்குள்ள ஒவ்வொருத்தவங்களுடைய பாடி பார்ட்ஸ், அதாவது நூற்றி அறுபது குழியில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பாடி பார்ட்ஸ் மட்டும் வச்சுருக்காங்க.
இங்கே என்ன ஹிந்து இல்லை, முஸ்லீம் இல்லை, கிறிஸ்டியன் இல்லை, ஜெயின் இல்லை, இன்னும் காஸ்ட் இல்லை, எல்லாரும் ஒரே இடத்த வச்சு ஒரே இடத்துல அடைக்கப்பட்டிருக்கு.
ஓகே. ம்
ബോഡി നമുക്ക് കിടക്കുമ്പോൾ அதுக்கு ஒரு நம்பர் போடும், not two.
ம் ம்
அதுக்கு ഇതിൻ്റെ ഡി എൻ എ ടെസ്റ്റ് போட்டிருக்காங்க.
ம்
அந்த ஃபேமிலி பாடி தேடி வரும்போது டிஎன்ஏ டெஸ்ட் அவர் சேம் ஆயிடுச்சுன்னா அந்த குடும்பத்துக்கு தெரியறதுக்கு வேண்டிட்டாണ് இந்த நம்பர் போட்டிருக்கு.
ம் ஓ
என் கிராமம் தான் இது.
ம்
என் கொஞ்ச நாள் முதல்ல இந்த வரை எத்திய என் கிராமம் தான். இந்த பசங்களை எல்லாம் எனக்கு தெரியும். எல்லாம் ஒரு ஒரு ஃபேமிலி போல இருந்த பசங்களுங்க எல்லாம் எல்லாம் போச்சிருக்கு.
ம் ம் இப்போ யாராவது வந்தாங்களாண்ணா இங்கே வந்து பாடி ஐடென்டிஃபைடாக இருந்த பாடிஸை வந்து பார்க்க?
இல்லை ஐடென்டிஃபை யாரும் இல்லை. ஃபேமிலிக்குன்னா அந்த துக்கம் ஒரு எந்த காலம் வந்தாலும் அது போகாது, அப்படியே நின்றுடுவது. நம்ம பாடி நம்ம ஃபேமிலி பாடி கிடைக்கலன்னா நமக்கு ப்ராப்ளம் உண்டா இல்லையா?
ம் இப்போ நம்ம நிற்கிற பகுதி அப்படிங்கிறது மேப்பாடி அப்படிங்கிற பஞ்சாயத்துக்கு உட்பட்ட புத்துமலா பகுதி. இங்கே தான் வந்து இந்த லேண்ட்ஸ்லைடில் அஃபெக்ட் ஆனவங்களுடைய பாடி, அதாவது அன்ஐடென்டிஃபை பாடின்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த பாடி ஃபுல்லாகவே இங்கே தான் அடக்கம் பண்ணப்பட்டிருக்கு. இந்த பகுதியிலையுமே வந்து ஒரு இங்கே கொஞ்சம் பாடி, அதுக்கப்புறம் அந்த சைடுமே கொஞ்சம் பாடி வந்து அடக்கம் பண்ணியிருக்கு. மேப்பாடி பஞ்சாயத்தினுடைய standing committee chairman Nasar sir அவர் இருக்கார். இங்கே நடக்கக்கூடிய ஃபுல் ஒர்க் ஒர்க்கையும் இவங்க டீம் தான் ஃபுல்லாக மானிட்டர் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்கள்ட்ட பேசுவோம். சார் வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சார், இப்போ இங்கே என்ன மாதிரியான வேலைகள் போயிட்டுருக்கு? இப்போ இங்கே எத்தனை பாடி வந்து முதல்ல அடக்கம் பண்ணியிருக்காங்க சார்?
இங்கே வந்த பாடி எத்தனை വെച്ചാൽ இங்கே പിന്നെ മുണ്ടക്കൈ പിന്നെ லேண்ட்ஸ்கேப்பில் போயிட்டு அந்த இதில் வந்துட்டு அன்ஐடென்டிஃபை அன்ஐடென்டிஃபை ചെയ്ത ബോഡികളിൽ unidentified ബോഡിയിൽ അത് ഈ എഴുന്നൂറ് കുഴികളിൽ മുപ്പത്തി ഒമ്പത് തേർട്ടി നയൻ കുഴികളിൽ full body full body അടുക്കിയിട്ടിருக்கு.
Unidentified bodies full body. Okay okay.
ബാക്കി നൂറ്റി പിന്നെ സിക്സ്റ്റി പിന്നെ കുഴികളിൽ ബോഡി പാർട്ടുകൾ ഒന്ത പാ ഒന്ത ബോഡി പാർട്ട് ഒന്ത ബോഡിയായി ഐഡന്റിഫൈ ചെയ്തിട്ടാണ് ഒന്ത ഓരോ കുഴിയിൽ അടക്കി മാറ്റിയിട്ടിരിക്കുന്നത്.
ம் ஓ ஓ
அப்படியா அந்த എല്ലാத்துக்கும் மேலே നമ്പർ എഴുതിയിട്ടുണ്ട്, നമ്പർ എഴുതിയിട്ടിருக்கு.
வாங்க. இப்போ இதில் வந்து இப்போ இதுக்குள்ளே வந்து ஒரு பாடி பார்ட் இருக்குது அப்படி தானே?
இதுக்கு ஒரு பாடி பார்ட் இருக்கு, இதெல்லாம் பாடி பார்ட் இருக்கு, கீழே ஃபுல் பாடி இருக்கு.
ஓகே. ஓகேண்ணா. இப்போ இந்த நம்பர் என்னதுண்ணா? ஆக்சுவலாக இங்கே இந்த one N one nought two அப்படின்னு எழுதியிருக்கு இல்லையா, இது என்ன நம்பர், என்ன சொல்கிறாங்க?
அது அந்த பாடி நமக்கு இப்போ கிடக்கும்போது அதுக்கு ஒரு நம்பர் போடும்.
ம்
அந்த பாடிக்கு அல்ல பாடி பார்ட்டுன்னு ஒரு நம்பர் கிடக்க போடும்.
ம் ம் ம்
ആ പോടുന്ന നമ്പറാണ് വൺ not to.
ம் ம்
அதுக்கு ഇതിൻ്റെ ഡി എൻ എ ടെസ്റ്റ് போட்டிருக்காங்க.
ம்
அந்த ஃபேமிலி பாடி தேடி வரும்போது டிஎன்ஏ டெஸ்ட்டு அவர் சேம் ஆயிடுச்சுன்னா இந்த பாடியில் இந்த நம்பரிൻ്റെ அடியில் அந்த ஆள் இருக்குன்னு தெரிய வேண்டிட்டு, அந்த குடும்பத்துக்கு தெரியறதுக்கு வேண்டிட்டாണ് இந்த நம்பர் போட்டிருக்குது.
ம் ம் ஓகே ஓகே. இப்போ இவருக்கும் ஆக்சுவலாக டிஎன்ஏ டெஸ்ட் எடுத்துருக்கதா நீங்கள் சொன்னீங்க. உங்களுக்கு அந்த நம்பர் ஏதாச்சும் கொடுத்தாங்களான்னு?
நம்பரு இதுதான், அப்படி அந்த ஸ்லிப் இதுதான்.
ஓகே. இங்கே இருக்க எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அன்ஐடென்டிஃபை பாடி. ஸோ இந்த அன்ஐடென்டிஃபை பாடிஸை தேடி வர்றவங்களுக்கு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு ஸ்லிப் வந்து கொடுக்குறாங்க. சி செவன் ஒன் ஒன் அப்படிங்கிறது இவருக்கு கொடுத்த நம்பர். ஸோ என்ன பண்ணுறாங்க அப்படின்னா பிளட் டெஸ்ட் அப்படிங்கிறது எடுக்கிறாங்க.
ஹலோ, ஆ
ஸோ எடுத்துட்டு அந்த டிஎன்ஏ பாடியிலேருந்து கலெக்ட் பண்ண சாம்பிள்ஸும் இந்த பிளட் டெஸ்ட்லேருந்து கலெக்ட் பண்ண டிஎன்ஏ சாம்பிள்ஸும் ஒத்து போச்சுன்னா அதுதான் அவங்களுடைய பாடி அப்படிங்கிறத கன்ஃபார்ம் பண்ணுறாங்க.
மூணு மூணுக்கு ஒரு புறப்பட்டு நாலு மணிக்கு.
ஆனால் இப்போ இந்த நம்பர் வந்து உங்களுக்கு கொடுத்தாங்கன்னா இதில் இருக்கிறது யாருன்னா யார் இந்த உங்கள் அன்ஐடென்டிஃபை பாடி இருக்கு?
என் அம்மா தான்.
ஓகே.
எம்மா என் என் அம்மா அங்கே ஹாஸ்பிட்டலுக்கு வந்து போஸ்ட் மார்ட்டம் செய்யறதுக்கு நான் பார்க்கத புரியல.
ம் ம் ம்
என் அம்மா தான், அம்மா எல்லாம் புரியுது.
ம்
இந்த കുറച്ച് அம்மா ஃபேஸுக்காக கொஞ்சம் சாமியம் இருக்குது. என் அம்மா ஃபேஸ் இருக்குது.
ம் அம்மா சாயல் இருக்குது, ஃபேஸ் சாயல் இருக்குது. ம் ம் கன்ஃபார்ம் ஆகலை.
அங்கே கன்ஃபார்ம் இல்லை. அது கன்ஃபார்ம் ஆக்கிறதுக்கு தான் இந்த ஐடி நம்பர்.
ம் ஓகே
அந்த கோடு நம்பரும் இந்த நம்பரும் சேமாக இருந்தால் அது என் அம்மா தான்.
ஓகே ஓகே ஓகே.
இந்த பாடியில் என் அம்மா இருக்குது, எங்கேயோ இருக்குது, எங்கேயோ இப்போ தெரியாது.
இப்போ இப்போ ஐடென்டிஃபை பண்ணிட்டீங்களா?
இல்லை பண்ணிடல. இந்த டிஎன்ஏ டெஸ்ட்டு வந்தது, இந்த நம்பரு வந்திருந்தால் என் அம்மா தான் புரியும்.
இன்னும் பண்ணலை. ஓகே.
ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அது எப்படி எங்களை പറഞ്ഞത് கன்ஃபார்ம் ஆக்குന്നില്ല, புரியல. அவ்வளோதான் விஷமம். இந்த பசங்களதெல்லாம் எங்கே இருந்த இந்த போடி எல்லாம் என் பரிச்செல்லாம் பசങ്ങൾ தான். இவங்க இவங்க எல்லாம் தெரியும்.
உங்களுக்கு தெரிஞ்ச பசங்க.
என் கிராமம் தான் இது.
ம்
என் கொஞ்ச நாள் முதல் இந்த வரை எத்திய என் கிராமம் தான்.
ம்
இந்த பசங்களை எல்லாம் எனக்கு தெரியும். எல்லாம் ஒரு ஒரு ஃபேமிலி போல இருந்த பசங்களுங்க எல்லாம் எல்லாம் போச்சிருக்கு.
ம் ம்
அங்கே ரொம்ப விஷமம் இருக்குது. இந்த வேர்ல்டு தான் இங்கே தான் வேர்ல்டுக்கு இங்கே ஒரு துரந்தம் இனி கிடைக்காது. அங்கே தான், இங்கே தான், இங்கே நல்ல ஏரியா. அங்கே தான் பார்த்துக்கானுங்களே. இங்கே எல்லாம் தான் நல்ல பியூட்டிஃபுல் ஏரியா எல்லாம் போயிச்சிருக்கு.
ம் நீங்கள் அந்த இரவு எங்கண்ணா இருந்தீங்க? அன்னைக்கு நைட் எங்கே இருந்தீங்க?
முப்பத்தஞ்சு கிலோமீட்ரு அப்புறம் இருக்குது.
ஓகே.
நான் ஒரு வேலைக்கு தான் அங்கே போய், அதுக்கு நான் இந்த துரந்தக்கு நான் இல்லை. நான் இங்கே இருந்தால் எல்லாம் போயிடும்.
இங்கேயுமே வந்தவுமே எங்களுக்கு வந்து பெரிய அதிர்ச்சியாக இருந்துச்சு. ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு குழிகளுக்கு மேலே வந்து இங்கே தோண்டியிருக்காங்க. அதில் வந்து இரநூறு குழிகளுக்குள்ளே நாங்கள் அடக்கம் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொன்னாங்க. நான் இரநூறுமே இரநூறு பாடிஸ் அடக்கம் பண்ணியிருக்கீங்களா அப்படின்னு கேட்டப்ப முப்பத்தி ஒம்பது ஃபுல் பாடிஸ் மட்டும்தான் இங்கே இந்த புத்துமலா பகுதியில் அடக்கம் பண்ணப்பட்டிருக்கு. மீ மீதி இருக்கக்கூடிய குழிகளுக்குள்ள ஒவ்வொருத்தவங்களுடைய பாடி பார்ட்ஸ், அதாவது நூற்றி அறுபது குழியில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பாடி பார்ட்ஸ் மட்டும் வச்சுருக்காங்க. அந்த ஒவ்வொரு பாடி பார்ட்லேருந்தும் டிஎன்ஏ சாம்பிள்ஸ் எடுத்து அதை ரன் பண்ணி அதை வந்து அடக்கம் பண்ணியிருக்காங்க. ஸோ இதை தான் சொல்கிறாங்க. இப்போ நான் நிற்கிற இந்த கலருக்குள்ளே ஒரு பாடி பார்ட்ஸ், இங்கே இருக்கிறது எல்லாமே பாடி பார்ட்ஸ். நாலடி அளவில் தான் இங்கே வந்து குழிகள் அப்படிங்கிறது எடுத்துகிட்டு இருக்காங்க. சின்ன சின்ன குழிகளாக சின்ன சின்ன குழிகளாக எடுத்துகிட்டு இருக்காங்க எடுத்துகிட்டே இருக்காங்க. ஏன்னா நான் கேட்டப்போ இன்னும் அவ்வளோ பாடிஸ் இருக்குது, அவ்வளோ பாடி பார்ட்ஸ் இருக்குது. இன்றைக்கி காலையில் வந்து முண்டக்கை அப்படிங்கிற பகுதியில் வந்து ஒரு ரெண்டு பாடி கிடச்சிருக்கு. நேற்று பாடிஸ் ஃபைன் பண்ணியிருக்காங்க.
ஸோ அதில் எல்லாமே பாதி வந்து பாடி பார்ட்ஸாகவும் இருக்குது, முழு முழு பாடிஸையும் வந்து ஃபைன் பண்ணியிருக்காங்க. அது எல்லாத்தையுமே இமீடியட் இமீடியட்டாக டைம் ஆனதுனால டிஎன்ஏ டெஸ்ட் ரன் பண்ணி இங்கே வந்து அடக்கம் செஞ்சிடறாங்க. ஸோ இதுதான் அங்கே வந்து கடந்த மூணு நாட்களாக அடைஞ்சிட்டு நடந்துட்டு இருக்கு. இப்போ எத்தனை எத்தனை நாளாக நீங்கள் இங்கே வந்து வேலை பார்த்துட்டு இருக்கீங்க?
இங்கே அன்னைக்கு போன அன்னைக்கே வந்துருச்சு. அன்னைக்கு நைட்டே வந்தது, ரெண்டு ரெண்டரை மணிக்கு இங்கே வந்தது.
ஓகே ஓகே ஆ ஆ இப்போ இங்கே வந்து மொத்தம் எத்தனை குழிகள் எடுத்திருப்பீங்க?
இங்கே நீ
எத்தனை?
இப்போ இங்கே டோட்டலாக நூற்றி தொண்ணூறு வந்திருக்கு இப்போ. ஆ இது எப்படின்னா எங்களுக்கு வேண்டாம் ஆளுங்க தான் ஃபுல்லாக இங்கே இருக்கிறது.
ஓகே ஓகே
என் வீடு இங்கே பக்கத்தில் தான், அதனால ரொம்ப கஷ்டமாக இருக்குது. என்ன பண்ணுறது, பண்ணிட்டு ஆகணும்.
இப்போ நம்ம நிற்கிறதுலேருந்து அப்படியே அந்த கீழ் பகுதி இருக்குது. அந்த கீழ் பகுதியில் தான் பார்த்தீங்கன்னா முழுமையாக பாடிஸை முப்பத்தொம்போது பாடிஸ் வந்து முழுமையாக அங்கே அடக்கம் செஞ்சுருக்காங்க.
இதுன்னா இங்கே போடி அடைக்கிறதுக்கு கொஞ்ச நாளத்துக்கு மட்டும் தான் இங்கே ரெடி பண்ணிருக்கேன்.
ம்
இது போடி மட்டும் இங்கே அடக்கி வச்சுட்டு இன்றைக்குன்னா கொஞ்சம் கூடி போடி வர்றதுக்கு இருக்குது.
ஓகே ஓகே. இப்போ நீங்கள் இன்னொன்று சொன்னீங்க, இந்த இடமுமே முன்னாடி வந்து நிலச்சரிவில்.
முன்னாடி முன்னாடி கழிச்சு அஞ்சு வருஷம் முன்னாடி இது அதே மாதிரி துரந்தம் இங்கே நடந்துட்டேன். சேம் துரந்தம் துரந்தம் நடந்துட்டேன்.
ஓ, அதே மாதிரி இங்கே ஒரு நிலச்சரிவு. ஓகே
இது அந்த அங்கேருந்து வந்துட்டு இங்கே கீழேக்கு வர லாஸ்ட் லாஸ்ட்டு வர அந்த பிரிட்ஜு பிரிட்ஜு வர ரெண்டு கிலோமீட்டர் அந்த இடம் அந்த இடம்.
ஓகே ஓகே ஓகே
இது இப்போது வீடு எதுவும் இல்லை இங்கே, இங்கே வைக்கக்கூடாது, பேண்ட் ஆயிடுச்சு.
ம் ம்
இப்போ என்ன இப்போது இது வேஸ்ட்டாக பூமியாக இருக்குது, திருச்சி பூமி.
ஓகே ஓகே
அதுக்காக இங்கே போடியெல்லாம் அடைக்கிறதுக்கு இந்த இடம் கவர்மெண்ட்டே ഏറ്റെടുத்துட்டேன்.
ஓகே
அஞ்சு மணிக்கு போடி வரும். போடினா போடி மட்டும் இல்லை, போடி பார்ட்ஸ் இல்லை, அப்படி தான் வந்துட்டு இருக்கு.
ஓகே.
முப்பதோட முப்பதுக்கு கீழே, ஆ முப்பது கீழே twenty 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 eight thirty body இன்னைக்கு வரும்.
இப்போ எத்தனை body parts தலைவர்கிட்ட பேசினப்போ ஒரு ஓ இன்னைக்கு மட்டும்.
ஆல் இன்னைக்கு மட்டும் வரும்.
ஓ
ஆல்ரெடி இங்கே ஒரு நாற்பதுக்கு, இங்கே ஒரு ஐம்பதுக்கு மேலே நீங்கள் பார்த்துலையா, ஐம்பதுக்கு மேலே வச்சுட்டேன்.
ஓகே. அதாவது ஃபுல் பாடி இது வரையும் எத்தனை பாடி நான் அடக்கம் பண்ணி
ஃபுல் போடி இங்கே இல்லை. எதனா நம்மளுக்கு திருச்சறிஞ்ச போடியில் அதாவது இடக்குள்ள ஃபேமிலிஸ்க்கெல்லாம் கொடுத்துட்டேன்.
கொடுத்துட்டாங்க? ஓகே.
இது யாரும் திருச்சறியாமல் போய போடி தான் இங்கே வர்ற.
அதான் அதான் Unidentified bodies. Okay.
அதான் அதுன்னு ஒரு நூறுக்கு கீழே இப்போ வந்துட்டேன் ஆல்ரெடி. இன்னொரு முப்பது வரப்போகிறேன். அதுக்கப்புறம் இன்னெல்லாம் கெ கிடைச்சிட்டே இருக்கு. அதான் பிரச்சனை. இப்போ எல்லாம் அங்கேருந்து இது இந்த கேலிக்கட் டிஸ்ட்ரிக்டில் கிடச்சிட்டு இருக்கு.
ம்
இந்த இது வந்து வயநாடு டிஸ்ட்ரிக்ட்.
ம்
இங்கேருந்து ஒரு தேர்ட்டி ஃபைவ் கிலோமீட்டர் அப்புறம் கேலிக்கட் டிஸ்ட்ரிக்டில், மலப்புரம் டிஸ்ட்ரிக்டில் இந்த புழை இல்லையா, அது வந்து எத்தனை இடம்?
ம் ம் ஓகே. இப்போது என்ன சொல்கிறாரு அப்படின்னா, லேண்ட்ஸ்லைட் நடந்தது அப்படிங்கிறது சூரமாலாக்கு மேலே முண்டகை, சூரமாலா, ஆமாம், இந்த ரெண்டு இந்த இடத்துல நடந்திருக்கு.
சூரமலை இங்கேருந்து ரெண்டு கிலோமீட்டர்
நடந்து இங்கேருந்து அடிச்சுட்டு போன பாடிஸ் என்ன ஆகுதுன்னா பக்கத்தில் இருக்கக்கூடிய கேலிக்கட் டிஸ்ட்ரிக்ட்லேயும் மலப்புரம் டிஸ்ட்ரிக்ட்லேயும் கிடைக்குது. ஸோ இப்போ அது எல்லாத்தையும் என்ன பண்ணுறாங்கன்னா அங்கேருந்து ஆ சாலியார், அந்த சாலியார் இப்போ நம்ம அந்த லேண்ட்ஸ்லைட் நடந்தது அப்படிங்கிறது சாலியார் ஆறு அப்படின்னு சொல்கிறாங்க.
சாலியார் ரிவர்.
அந்த ஆறில் தான் நடந்திருக்கு. நடந்து அதுலேருந்து அடிச்சுட்டு போகப்பட்ட பாடிஸ் எல்லாத்தையுமே ஒவ்வொரு இடத்துல கிடைக்குது. இப்போ நேற்று நேற்று எத்தனை பாடிஸ் வந்துச்சு?
இன்னைக்கு நேற்று வந்து நூறுக்கு கீழே வந்துச்சு. எண்பதுக்கு பக்கத்து இங்கே போடி அடக்கிட்டேன்.
ஓகே ஓகே
எண்பதோளும் போடி அடக்கிட்டேன். இங்கே என்ன ஹிந்து இல்லை, முஸ்லீம் இல்லை, கிறிஸ்டியன் இல்லை, ஜெயின் இல்லை, இன்னும் காசு இல்லை, எல்லாரும் ஒரே இடத்த வச்சு ஒரே இடத்துல அடக்கப்பட்டிருக்கு.
ஓகே ம் ஆனால் இப்போ இங்கே இந்த இடத்துல இப்போ மேலிடம் நாங்கள் பார்த்தோம், இங்கே வந்து பாடி பார்ட்ஸ் வந்து புதுசாக இப்போ இங்கே வந்து ஃபுல் பாடி எத்தனை பாடினா?
ஆ பாடி பார்ட்ஸ் வந்து ஃபுல் பாடி இப்போ இந்த பெருசெல்லாம் பார்த்துட்ருக்கியா, இதெல்லாம் ஃபுல் பாடி வச்சுட்ருக்கு.
ஆமாம்.
இதெல்லாம் வச்சுட்ருக்கல நம்பர் போட்டு வச்சுட்ருக்கு.
ம் ம் ம்
இதெல்லாம் டிஎன்ஏ ரெடி பண்ணும்போது யார் யாருன்னு கன்ஃபார்ம் பண்ணிட்டு அந்த ஆளுக்கு இங்கே வந்து ப்ரே பண்ணலாம், இல்லை எதாவது பண்ண கர்மா எதாவது பண்ணலாம் பண்ணி கொடுத்துருக்கேன், குழப்பம் இல்லை.
ஓகே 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 ஓகே.
இவெல்லாம் அப்படி தான் வச்சுருக்கேன். ஃபுல் பாடி இருக்குது, பார்ட்ஸ் இருக்குது, இங்கேயும் பார்ட்ஸ் இருக்குது, இங்கேயும் பார்ட்ஸ் இருக்குது.
ம். ஓ, இங்கேயும் பார்ட்ஸ் இருக்குது. அதாவது இந்த முதல் ரெண்டு ரோ அப்படிங்கிறது ஃபுல் பாடிஸ் வந்து அடக்கம் பண்ணியிருக்கு.
ஆ ஃபுல் பாடிஸ் இருக்குது. லெங்க்த்து லெங்க்த்து ஜாஸ்தி இருக்கு இல்லையா, அதெல்லாம் பாடியாக வச்சுட்ருக்கு.
ஓகே. ஆ ஓகே ஓகே.
லெங்க்த்து கம்மி கம்மி சின்னதெல்லாம் அப்படியே வச்சுட்ருக்கு.
ம் ஓகே ஓகே.
அங்கெல்லாம் நிறைய குழி எடுத்து வச்சுட்ருக்கு. இனியும் இருக்குது உள்ளே எல்லாம் குழியுண்டு.
இப்போ யாராவது வந்தாங்களாண்ணா இங்கே வந்து பாடி ஐடென்டிஃபைடாக இருந்த பாடிஸை வந்து பார்க்குறது?
இல்லை ஐடென்டிஃபை யாரும் இல்லை. நேற்று நைட்டு தான் இதை முடிச்சுட்டேன்.
ஓகே.
கிடைக்காத ஆளுகள்லாம் இங்கே வந்து ப்ரே பண்ணி போயிட்டேன். எல்லாம் எல்லோரும் கூட்டமாக வந்து போய் இனியெல்லாம் ரிசல்ட்டு வரணும்.
ம் ம்
அதனால் நம்மளை ரிசல்ட் அவட அபேஷா கொடுத்து அதுக்கப்புறம் டெஸ்ட் பண்ணி அவரை பாடி பார்ட்ஸ் செல்லில் எடுத்து டெஸ்ட் பண்ணி டிஎன்ஏ ரிசல்ட் வந்து அதுக்கப்புறம் இங்கே மேட்ச் பண்ணிட்டுனா அவருக்கு எடுத்துடலாம்.
ம்
அப்படி தான் நடந்துட்டுருக்கு. அதான் இப்படி முன்னாடி இப்படி தான் பண்ணிட்டேன். முன்னாடி இங்கே நீ இருபது பாடிக்கு கீழே கிடைக்கல.
ம் அஞ்சு வருஷம் முன்னாடி இங்கே லேண்ட்ஸ்லைட் நடந்தப்ப.
அஞ்சு வருஷம் முன்னாடி இதே எடுத்து லேண்ட் சைடில் இங்கே நடந்துட்டேன்.
ம் ம் ம்
ஆனால் எல்லா பாடியும் கிடைக்கல. அது என்ன கிடைச்ச பாடியெல்லாம் க்ளோ ரெடி பண்ணிட்டேன், மறு பண்ணிட்டேன்.
ம் ம்
அதுக்கப்புறம் உள்ள பாடியெல்லாம் சர்க்கார் க்ளோஸ் பண்ணிட்டேன். அது இப்படி இப்படி இங்கேயும் அப்படி தான் நடக்கும். இங்கே இன்னொரு பத்து நாளுக்கு அப்புறம் ஜாஸ்தி போர்டு இருந்தால் கொஞ்சம் ஜாஸ்தி. இப்போ இப்போ நேவியும் செப்பரேட் ஆயிடுச்சு.
ஓகே.
அதுக்கப்புறம் இந்த பெரிய பா பெருசாக பாறை நீங்கள் பார்த்துலையாங்க, பாறை பாறைக்குள்ளே போய்ட்டு எப்படி கிடைக்கும்?
ஆமாம் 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 ஆமாம். ம்.
அதுவும் மாட்டிகிட்டே இருக்குது. எர்த்து மூவிஸ் வச்சு ஜேசிபி எல்லாம் வச்சு ஒர்க் பண்ணிட்டே இருக்குது.
ஓ, கண்டினியூஸாக ஒர்க் பண்ணிட்டே இருக்காங்க. ம் ம்
கிடைச்சா நல்லா இருக்கும், இல்லைன்னா அந்த ஃபேமிலி அதான் அதான் ப்ராப்ளம் வரும்.
ம்
ஃபேமிலிக்குன்னா அந்த துக்கம் ஒரு எந்த காலம் வந்தாலும் அது போகாது, அப்படியே நின்றுடும். அது நம்ம பாடி நம்ம ஃபேமிலி பாடி இப்படி கிடைக்கலன்னா நமக்கு ப்ராப்ளம்டா இல்லையா?
ம்
காலையில் எழுந்தப்போ மொபைலில் பார்த்துட்ருக்கு, இங்கே துரந்தம் வந்துட்டுருக்கு. துரந்தம் இருந்தால் முன்னாடியெல்லாம் துரந்தம் நடந்துருக்கு, ஆனால் சின்ன சின்னது, அந்த ஆளுக்கெல்லாம் அபாயம் இல்லை, சின்ன சின்னதாக இருக்கு.
ம்
அதனால நம்மள ஒரு அன் ஒன் ஹவர் இப்படி டவுனில் வந்து டீ குடிச்சிட்டு இருக்கும்போது சொல்லிட்டு எல்லோரும் சீக்கிரமாக இங்கே பெரிய பிரச்சனை இருக்குது.
ம்
நம்ம இங்கேருந்து ஃபோர்ட்டி கிலோமீட்ரு அப்புறம் தான் இங்கே வந்து நோக்கும்போது இது நம்மளுக்கு சாதாரண மாதிரி இல்லை.
ம்
ஹாஸ்பிட்டல்லாம் நிறைய போடி ஆச்சா பிரச்சனை. சின்ன சின்ன ஹாஸ்பிட்டல் தானே, பெரிய ஹாஸ்பிட்டல் இங்கே இல்லை. இங்கேருந்து ஐம்பது கிலோமீட்டர் அறுபது கிலோமீட்டர் அப்புறம் தான் பெரிய ஹாஸ்பிட்டல் இருக்குது. இதெல்லாம் சின்ன ஹாஸ்பிட்டல் தானே. அதனால அது மட்டும் இல்லை, எல்லாம் ஃப்ரீசர்லாம் அடக்கி வச்சுட்ருக்கு இப்போ. சரி,
ஏன்னா இவ்வளோ இக்கட்டான சூழ்நிலையும் இப்படி ஒரு பணியை மேற்கொண்டுட்டு வர்றீங்க. உங்களோட பணிக்கு ரொம்ப நன்றிண்ணா.
ஓ.
ஆக்சுவலாக.